நண்பர்களே, இதான் வந்து சந்தன மரம். அந்த நம்பர் போட்டு பார்த்தீங்களா, இதான் சந்தன மரம். ஆனால் ஸ்மெல் இல்லை. ஆமாம், இது வந்து காந்தலூரில் இது ஒரு சந்தனக்காடு. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸு பாருங்கள். இது அவ்வளவுமே இந்த நம்பர் நிறைய போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. நம்பர் போடுறது ஃபுல்லாக எல்லாமே சந்தன மரம் தான். இங்கிட்டு இருக்குது, இந்த சைடு இருக்குது. சரியான பிளேஸு பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஒரு இதுக்கு நம்பர் போட்டிருக்கு பாருங்கள். இந்த நம்பர் போட்டிருக்குல்ல, இதான் வந்து சந்தன மரம். அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த ஏரியா. என்ன யானை பயம், யானை வரும், அதான் ஒரு பிரச்சனை. யானை, கரடி, சிறுத்தை பாருங்க. உள்ளே இருக்கிற அவ்வளோ சந்தன மரம் தான். உள்ளே விட மாட்டாங்க, not allowed forest. நம்ம வெளியே நின்னே பார்த்துக்கிற வேண்டியா. எவ்வளோ சந்தன மரம் இருக்குது பாருங்கள். Kerala forest department reserve south reach unit Thiruvananthapuram permit. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. சார், இந்த ஊரில் பிறக்கலைன்னு அவ்வளோ ஒரு வருத்தப்படுறேன். ஆமாம், வெயில் அடியே இருந்தாலும் அந்த வெயில் தெரியல, ஏன்னா அந்த கிளைமேட் அப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. பாருங்கள், பின்னாடிலாம் அப்படியே அழகாக சூப்பராக வீடு இருக்குது. அப்படியே காமிங்க பாருங்கள். ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு எப்படி ஒரு 1 லட்சம் மரம் மேலே இருக்குங்க சந்தன மரம். ஸ்மெல்லே வரல. ஆமாம், சந்தனத்தோட ஸ்மெல் இல்லை. இதெல்லாம் நீங்கள் என்றைக்கு பார்க்க போகிறீங்க? வந்து பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு வந்து இந்த இடத்தெல்லாம் காமிங்க. எவ்வளோ உழைக்கும், எவ்வளோ செலவு பண்ணணும். நம்ம பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் ஒரு 2 days அவ்வளோதான். ஓகேவா? எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். இது என்ன பழம் தெரியல. இது ஒரு சிகப்பாக இருக்கு பாருங்க. இந்த பழம் ஃபுல்லாக தெரிய மாட்டேது, உயரமாக இருக்கிறனால தெரியல.